4 பீஸ், அதாவது ஈரல், கல்லீரல், மண்ணீரல், இதை வச்சு தான் வந்துட்டு அதாவது குட்டீஸ்க்கு நம்ம சமைக்க போகிறோம். அதாவது கல்லீரல் மினியேச்சர் சமையல் தான் இன்றைக்கி டுடே குட்டீஸ்க்கு. கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சு, வெந்தயம் ஆட் பண்ணுறோம்.
வாசனை வெளியில இருந்து வருது.
பாத்தியா அத்தையோட சமையல் திறமையை. அடுத்தது வெந்தயம் போட்டாச்சு, கருவேப்பிலை போடுறோம், தக்காளி, வெங்காயம்.
இப்போ டப டபன்னு வெடிக்க போகலாம்.
நெக்ஸ்ட் ஒரு கரண்டி எடுக்கணுமே, ஒரு கரண்டி எடுறோம். தக்காளி, வெங்காயம், தேங்காய், அதாவது இஞ்சி பூண்டு எல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன்.
எடுத்துட்டா போச்சு. இப்போ விட்றா போகிறோம்.
இதை ஆட் பண்ணியாச்சு. ஒரு கரண்டி எடு முஸ்லிம்.
சொன்ன மாதிரி வெடிச்சிருச்சு.
அட எடு, சீக்கிரம் எடு. கரண்டி என்ன ஸ்பூன், எவ்வளோ பெரிய ஸ்பூன் எடுத்துட்டு வரோம் பாரு.
அச்சி விட்டேன் சாம்பாரிலே. நான் வேணா அந்த சிக்கன் மசாலா,
இது குட்டீஸ்க்குன்றதுனால அவ்வளோதான் மசாலா. அதாவது தேவையான அளவு வந்துட்டு உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். உப்பு கொஞ்சம் போதும். நெக்ஸ்ட் ஒன் வந்து கொஞ்சம் மசாலா, அதாவது மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் வாஷ் பண்ணியாச்சு, மஞ்சள் தூள் போட்டோம்.
மசாலா அது வாஷ் பண்ணிட்டீங்களா?
நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு சிக்கன் மசாலா. இது இருக்கிறது 4 பீஸு, போதும் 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 போதும். மசாலா, சிக்கன் மசாலா போட்டோம். நெக்ஸ்ட் வந்து லைட்டாக கொஞ்சமாக அந்த ஃப்ளேவருக்காக கரம் மசாலா குட்டீஸ்க்காக.
கரம் மசாலா. நான் பார்த்துக்கிறேன், வீடியோ எடுங்க, நீங்க வீடியோ
சமைச்சு விட்டு வரோம்.
அப்பா சாமி.
எடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
நெக்ஸ்ட் ஒன் வந்துட்டு பார்த்திங்கன்னா
இப்போ டமால் டுமால் சத்தம் கேட்குதுன்னா எங்கள் பாப்பா
மிளகாய்த்தூள், அது ஒரு பிஞ்ச் அளவு தான். குட்டீஸ்க்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க பார்ப்பாங்க.
தள்ளி விட்டு ஓடியாச்சு.
ஸோ எல்லாம் சேர்த்துட்டோம்.
தள்ளி விட்டு ஓடிட்டியா? You have to wash that.
Wash பண்ணியாச்சு, வாஷ் பண்ணி தான் இருக்குது.
தள்ளி விட்டதுக்கு அப்புறம்
இந்த 2 3 பீஸ் ஈரல், ஒரு மண்ணீரல், இதெல்லாமே வாஷ் பண்ணி தான் இருக்குது. ஸோ இதை வந்து ஆட் பண்ணுறோம். இந்த 4 பீஸ் ஈரல் அவ்வளோதான்.
காலைல.